யோ, இங்கே வாயா.
சொல்லு, என்னையாம்மா கூப்பிட்ட? என்ன விஷயம் தங்கம்? இந்த வந்துட்டேன்.
இங்கே வாயா, சீக்கிரமா சீக்கிரமா வரணும்.
என்னம்மா தங்கம்? அம்மா விட்டுருமா, அடிக்காதம்மா, விட்டுருமா.
உண்மையை சொல்லு, டிவிக்கு மேலே இருந்த காசு எங்கே போச்சு? ஏய் நிறுத்தடி.
ஐயோ அம்மா, அம்மா.
அது ஒன்றும் இல்லை அத்தை, சும்மாதான். என்ன சும்மா? என் பையனையே நீ அடிச்சிட்டு இல்லை, நீ இனிமே ஒரு நிமிஷம் கூட என் வீட்டில் இருக்கக்கூடாது. என்ன தைரியம் இருந்தால் நடு ரோட்டில் எல்லார் முன்னாடியும் என் பையனை அடிக்க. ஆனால் இங்கே யாருமே இல்லையே. ஓ, யாருமே இல்லைன்னு கவலையா? வேணா பத்து பேர் கூப்பிட்டு வந்து காசு கொடுத்து பார்க்க வைவேன். நான் எப்படியெல்லாம் என் புருஷன் அடிக்கேன் வந்து பாருங்கன்னு பார்க்க வை. போமா, சீக்கிரமா போ. முதல்ல உங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்து பார்க்க வை. இங்கே பாருங்க, தேவையில்லாம எங்கள் அம்மா அப்பாவை இழுக்காதீங்க இந்த சண்டையில். வீட்டில் டிவி மேலே இந்த காசை யார் திருடுனான்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
சத்தியமா நான் எடுக்கல.
அப்படி எவ்வளோ ரூபா காணுண்டி? என் பிள்ளைய எப்படி அடிக்கிற? அஞ்சு ரூபாயா பத்து ரூபாயா? நான் தூக்கி எறிகிறேன். என் சம்பள காசு ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமா?
என்னது ரெண்டு லட்சமா? ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வச்சிருந்த ரெண்டு லட்சம் ரூபாய் யார் எடுத்தா? எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும். அப்போ நம்ம மக எடுத்துட்டு போன அந்த ஷாப்பிங் காசு ரெண்டு லட்சமும் இவளோடதா? ஐயோ, தெரிஞ்சா ஆடிடுவாளே. நமக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சிட வேண்டியதுதான். எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுமா, அந்த காசை நான் பார்க்கவே இல்லை. காசு இருந்தால் வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா வீட்டு பக்கம் வராதீங்க. எனக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு வேணும். எங்கே ரெடி பண்ணுவீங்கன்னு தெரியாது. எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வீட்டுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்தாகணும். கிளம்புங்க.